وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله محمد بن عبد الله، أما بعد. قال الله تعالى في كلامه القديم: وإذ قال ربك للملائكة إني جاعل في الأرض خليفة، إلى آخر الآية. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. சங்கைக்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, அன்பிற்குரிய சிறார்களே, இன்று ஓதப்பட்ட சில வசனங்களில் ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தஆலா பல்வேறு செய்திகளை நமக்கு பதிவு செய்கிறார். அதில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மனிதர்களை படைப்பதற்கு மலக்குகளிடத்திலே சொன்ன செய்தி அல்லாஹ் நமக்கு சொல்கிறான். வஇது கால ரப்புக லில் மலாயிகா, நாயகமே நீங்கள் நினைத்து பாருங்கள், உங்களுடைய ரப்பு மலக்குகளிடத்திலே சொன்னான், இன்னி ஜாயிலுன் ஃபில் அர்தி ஹலீஃபா, நான் பூமியிலே என்னுடைய பிரதிநிதிகளை உண்டாக்கப் போகிறேன் என்பதாக உங்களுடைய ரப்பு மலக்குகளிடத்திலே சொன்ன செய்தியை நீங்கள் எண்ணி பாருங்கள். இந்த ஆயத்தினுடைய விளக்க உரைகள் ஏராளமாக இருந்தால் சில நிமிடங்களுக்குள் சொல்லக்கூடிய விளக்கங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் யாரின் பக்கமும் தேவையுள்ளவன் அல்ல, யாரிடத்திலும் எதையும் கேட்டு செய்யக்கூடிய நிலையில் இல்லை. அவன் நினைத்தால் செய்யலாம். இன்ன ரப்பக ஃபஆலுல் லிமா யுரீத், உங்களுடைய ரப்பு நாடியதை செய்யக்கூடிய. அப்ப அவன் விரும்பியதை, அவன் நாடியதை, அவன் இஷ்டப்படி செய்யக்கூடிய இறைவன் ஏன் மலக்குகளிடத்தில் இந்த செய்தியை பகரணும்? இப்ப நாம படைக்கப்படுறதுக்கு முன்னால துனியாவில் யார் இருந்தார் என்று பார்க்கிற போது மலக்குமார்கள் வானுலகிலும் ஜின்கள் பூ உலகிலும் வசித்து வந்தார்கள் நமக்கு முன்னால். அவர்கள் நம்மை போல இந்த தரை பகுதிகளில் வசிக்கிறார்கள். இப்ப அவங்க பல்வேறு நமக்கு அப்பாற்பட்ட பகுதிகளில் வசிக்கிறார்கள், நம்முடைய கண்ணுக்கு தெரியாது. ஆனால் அவர்கள் பல்வேறு குழப்பங்களை விளைவித்தார்கள், இரத்தங்களை ஓட்டினார்கள், நிறைய பூமியில சண்டை சச்சரவுகள், அல்லாஹுக்கு மாறு செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் செய்தார்கள். இப்படி இருக்கிற போது ஒரு பக்கம் இப்படி, இன்னொரு பக்கம் மலக்குமார்களை கொண்டு அல்லாஹு தாலாவுடைய அந்த இஸ்முகளும் சிபத்துகளும், அவனுடைய அல்லாஹுங்கிற பெயரும் அவனுடைய மற்ற தன்மைகள் இருக்குல்ல, 99 இறை நாமங்களில் உண்டான தன்மைகள், இவைகள் மலக்குகள் வழியாக வெளியாகல. ஏன்? மலக்குகள் அல்லாஹு தாலாவுக்கு சுஜூது செஞ்சிட்டு இருந்தாங்க. சில பேர் அப்படி இருந்தாங்க, சில பேர் இப்படி இருந்தாங்க, எல்லாரும் அப்படியே அது ஒரு வகையான நிலை. அங்க மாறு செய்வதற்கான வேலை இல்லை.
பாவம் செய்வதற்கான வேலை இல்லை. பாவம் செய்தால் அல்லாஹு தஆலா மன்னிக்கணும். மன்னிச்சாதான் நம்ம அவனுக்கு கஃபார் என்கிற ஒரு தன்மையை நாம சொல்ல முடியும். அல்லாஹுடைய தன்மைகள் ஒண்ணு என்னங்க? அல் கஃபாரு மன்னிப்பவர், அல் கஃபூரு மன்னிப்பவர் இருக்குல்ல, அத்தவ்வாபு தௌபா செய்யக்கூடிய எண்ணங்களை போடுபவர். இந்த மாதிரியான சிபத்துகள் எல்லாம் வெளியாகுவதற்கு மலக்குகள்கிட்ட வேலையே இல்லை. இப்ப அல்லாஹ் சொன்னா மலக்குகள்கிட்ட, என்னுடைய தன்மைகளும் என்னுடைய அந்த சிபத்துகளும் உங்களில் பரிபூர்ணமாக வெளியாகல, அதனால என்னுடைய எல்லா சிபத்துகளும் வெளியாகிற மாதிரி ஒரு படைப்பை படைக்க போறேன், மனித படைப்பை படைக்க போறேன்னு அல்லாஹ் சொன்னான். இங்க ஒரு செய்தி நமக்கு தெரியுது, நாம எல்லாரும் விளக்கணும். அல்லாஹ் மலக்குகளிடத்திலே சொன்னது எந்த விஷயத்தையும் ஆலோசனையின்படி செய்யணும் என்பது அல்லாஹ் கற்றுத்தரான். அல்லாஹுடைய ஒவ்வொரு செயல்களும் ஒவ்வொரு சொற்களும் அவனுடைய படைப்புகளுக்கு படிப்பினையை தரும். உதாரணமா பாருங்க, 6 நாட்கள் செலவழித்து துனியாவை படைச்சாலும் குர்ஆன்ல சொல்றோம். வானங்களை பூமியை அல்லதி ஹலக சபஅ சமாவாதி அல்லதி ஹலக சமாவாத்தி வல் அர்த ஃபீ சித்தத்தி ஐயாம். வானங்களை பூமி அல்லாஹ் எவ்வளவு நாள்ல படைச்சாங்க? 6 நாள். என்ன தேவை? அவன் என்ன நம்மள மாதிரி பலகீனமான ஒரு படைப்பா? கொஞ்சம் கொஞ்சமாக சேகரித்து சேகரித்து படைக்கிறதுக்கு அவனுடைய உத்தரவுங்கிறது, அவனுடைய படைப்புங்கிறது எப்படின்னா, இன்னமா அம்ருஹு இதா ஆராத ஷைஅன் அன் யகூல லஹு குன் ஃபயகூன். அவன் ஒரு படைப்பை படைக்க நாடினால் குன் என்று சொன்னால் போதும், அடுத்த செகண்ட் அது உண்டாகிவிடும். அவ்வளவு சக்திகளை கொண்டு அல்லாஹ் ஏன் 6 நாள் செலவழிக்கிறோம் அப்படின்னு சொன்னா, எந்த காரியத்தையும் திட்டமிட்டு செய்யணும், எந்த காரியத்தையும் நிதானமாக செய்யணும் என்பதை படைப்பினங்களுக்கு படித்து தருவதற்காக வேண்டி 6 நாட்கள் அல்லாஹ் எடுத்துக்கொண்டார். அதே மாதிரி தான் இங்க அவன் நினைத்தால் அவன் இஷ்டப்படி மனிதனை படைச்சிடலாம். மலக்குகள்கிட்ட பரிமாறின காரணம், எதையும் நாம் 4 பேரிடத்துல பரிமாறிக்கொண்டு செய்யணும், ஆலோசனை செய்து கொண்டு செய்யணும். ஆலோசனை செய்யக்கூடிய மனிதர் தன் காரியத்தில் ஒருபோதும் நஷ்டமடைய மாட்டார். மா காப மனிஸ்தஷார ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை. பிறரிடத்தில் ஆலோசனை செய்து ஒரு காரியத்தில் இறங்குபவன் ஒருபோதும் நஷ்டம் அடைய மாட்டான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையின் சகல காரியங்களுடைய வெற்றிகளுக்கு பின்னால் அவர்கள் தன்னுடைய மனைவியிடத்தில் செய்த ஆலோசனை, தன் சகாக்களிடத்தில் செய்த ஆலோசனை எல்லாம் அங்கே இடம்பெற்றுள்ளது. ஹுதைபியா உடன்படிக்கை அப்படின்னா என்ன? உம்ராவுக்கு புறப்பட்டு போன சஹாபாக்களை காபிர்கள் தடுத்து நிறுத்தி திருப்பி அனுப்புறாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, 6 ஆண்டு கால சொந்த ஊரை விட்டு பிரிந்த பிறகு நாமெல்லாம் வெளிநாட்டுல ஒர்க் பண்றோம், அதிகபட்சமா 2 இயர்ஸ் வராம இருக்கும்.
ரொம்ப கம்மி தான், அதை விட அதிகமான வருஷங்கள் அங்க இருக்கிறது. ஆனால் இந்த மக்கத்து மைந்தர்கள், ஐ மீன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் மக்காவை விட்டு பிரிந்து வந்து 6 வருஷம் ஆச்சு. 6 வருஷத்துக்கு பிறகு ஆசையோடு போறாங்க. என்ன செய்யப்படுறாங்க? தடுக்கப்படுறாங்க. தடுக்கப்பட்டு திரும்ப அனுப்பப்படுறாங்க. அவங்களுக்கு வர மனசே இல்லை. எஹ்ராமுடைய ஆடையை உடுத்தாச்சு. சில பேர் குர்பானி பிராணிகளை கொண்டு வந்திருக்காங்க. எப்படி திரும்ப வர்றது? மனசு இல்லாம தடுமாறாங்க. நபி சொல்லிட்டாங்க, எப்பா எல்லாரும் என்ன செய்யுங்க, அதாவது தலை ரோமங்களை களைத்து விட்டு எஹ்ராமை களைந்து விடுங்கள், யாரும் ஒன்றும் செய்ய காணும் அப்படியே இருக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாக்குறாங்க, என்ன நம்ம சொன்னமே, ஆனா மக்கள்கிட்ட அந்த இத்தாத்தை காணல, கட்டுப்பாட காணல, யதார்த்தமான யோசனை வரத்தானே. அப்ப அந்த பயணத்துல தன்னுடைய மனைவி உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா கூட அழைச்சிருந்தாங்க. அவங்கள்ட்ட போய் இந்த செய்தியை சொன்னாங்க. என்ன உம்மு சலமா, அந்த மாதிரி சஹாபாக்கள்கிட்ட டக்குன்னு முடியெல்லாம் களைஞ்சிட்டு எஹ்ராம கலைங்க நம்ம புறப்படுறான்னு சொன்னா எல்லாம் அப்படியே இருக்கிறாங்க. அது ஒண்ணும் இல்லை நாயகனே, நீங்க போய் முதல்ல மக்கள் மத்தியில உங்களுடைய ரோமங்களை நீங்கள் எடுங்கள், தலைமுடியை நீங்கள் எடுங்கள், ஆட்டோமேட்டிக்கா எல்லாரும் ஆஹா இதுக்கப்புறம் மக்காவுக்கு போக வழியே இல்லை, நம்முடைய தலைவர் தாஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே தன்னுடைய எஹ்ராமை களைவதற்கான முயற்சியில் இறங்கிவிட்டார்கள், இனி போக வழி இல்லை என்று அவர்களும் அது மாதிரி வந்துருவாங்கன்னு உம்மு சலமா அம்மா ஆலோசனை கொடுத்தாங்க. இப்ப என்ன செஞ்சாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? தன்னுடைய மனைவியிடத்தில் ஆலோசனை கேட்டாங்க, ஆலோசனை தரப்பட்டுச்சு, அது வெற்றி அடைஞ்சது. அப்படின்னா அல்லாஹ் தஆலா மலக்குமார்களிடத்துல மனிதனை படைக்கப் போவதாக சொன்ன அந்த செய்தியினுடைய பின்னணியில் பிறரிடத்தில் நாம் ஆலோசனை செய்ய வேண்டும் என்பது நமக்கு தெரிய வருகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்தாகி இருக்கிறார். அடுத்த தலைவர் யார் என்கிற பிரச்சனை தலை தூக்கும். அந்த மதீனத்து மைந்தர்கள் அன்சாரிகள், மைந்தர்கள்னா அவங்க நீண்ட காலமாக இருக்கிறாங்க. எங்கள ஒருத்தர் தான் எங்க ஊருக்கு தலைவராக வரணும்னு சொன்னாங்க. குறைஷிகள் சொன்னாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க, அல் அய்மத்து மின் குறைஷ், தலைவர்கள் குறைஷிகள் தான் வரணும்னு சொல்லியிருக்காங்க, எனவே எங்களில் ஒருத்தர் தான் தலைவராக வரும் அப்படின்னு சர்ச்சை, வாக்குவாதம். அந்த வாக்குவாதம் அப்படி முட்டிக்கிட்டே போதும். டக்குன்னு அதில் உமர் ரலியல்லாஹு எழுந்து நின்று மக்கள்கிட்ட அப்படி ஒரு கருத்து கேட்கிறாங்க, ஆலோசனை மாதிரி, உத்தரவெல்லாம் பிறப்பிக்கல. ஏப்பா நீங்களே சொல்லுங்கப்பா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய ஹயாத்துல, தான் ஹயாத்தா இருக்கும்போது தன்னுடைய முஸல்லாவில் யாரை நிறுத்தினார்கள் கேட்டாங்க. தன்னுடைய ஹயாத்துல தன்னுடைய முசல்லாவில தன் பிரதிநிதியாக யாரை நிறுத்துறாங்க? அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு. அப்படியானால் நான் அவர்த்த பைய செய்யறேன்னு சொல்லி அவர்களை கலீஃபாவாக பைய செஞ்சாங்க. எல்லாரும் அந்த கருத்துக்கு அப்படி உட்பட்டாங்க. இது ஒரு வகையான ஆலோசனை. அதாவது மக்கள் மத்தியில ஒரு உத்தரவு என்று பிறப்பிக்காமல் மக்களிடத்திலேயே கருத்து கேட்டு அந்த பிரச்சனையை தீர்த்து வைப்பது. அப்படியானால் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று ஓதப்பட்ட வசனத்திலே ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா மனிதனை படைக்கப் போவதாக மலக்குகளிடத்திலே சொன்ன அந்த தகவல் ஆலோசனை கேட்டு இதையும் செய்ய வேண்டும் என்பதை உம்மத்திற்கு கற்றுத் தருவதற்காக. இது ஒரு செய்தி.
இரண்டாவது, மலக்குமார்கள் என்பவர்கள் யார்? மலக்குமார்கள் யார்? அவங்க என்ன படைப்பு? எல்லாம் நமக்கு தெரியும். ஒளியினால் ஆன படைப்பு, பாவங்களிலிருந்து பாதுகாக்கப்பட்ட படைப்பு, பாவங்கள்னா என்னன்னே தெரியாத படைப்புன்னு வச்சுக்கலாம். அல்லாஹ் சொல்வதை அடுத்த செகண்ட் செஞ்சு முடிச்சிருவாங்க, தாமதம் எல்லாம் இல்லை. நாம நம்மள மாதிரி சுப செலவு சொன்னா நம்ம என்ன செய்யறோம்? மழையில பெய்யுது, நம்ம வீட்டிலே தொழுதுக்கிறோம் அப்படின்னு சில கூட்டம். சில பேரு மழை நல்லா பெய்யுது, நல்லா தூக்கம் வருது, நம்ம எப்ப எந்திரிக்கிறோமோ அப்ப தொழுகிறோம் அப்படின்னு சில பேர். சில பேர் அப்புறம் பாத்துக்கலாம். இப்படி நம்ம அல்லாஹ்வுடைய உத்தரவை தள்ளி போறோம். மலக்குகள் அப்படி இல்லை. வயஃஅலூன மா யுமரூன, ஏவப்பட்டதை அவர்கள் உடனே செய்து விடுவார்கள், உடனே அடுத்த செகண்ட். ரூஹுல் பயான் நினைக்கிற ஒரு கிதாப், ரூஹுல் பயான்ல பார்த்த ஞாபகம், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம்கிட்ட கேட்கப்பட்டது, நீங்க அல்லாஹ்வுடைய உத்தரவுக்கு உடனடியாக கட்டுப்படக்கூடிய நபர், உங்களுடைய காரியங்கள், அதாவது அல்லாஹ்வால் கொடுக்கப்பட்ட காரியங்களை செய்வதில் ஏதேனும் சிரமத்தை அனுபவிக்கிறீர்களான்னு கேட்டாங்க. ஆமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில கட்டங்களில் நான் வந்து சிரமத்தை அனுபவிச்சேன். அதாவது அல்லாஹ் சொன்ன உத்தரவை உடனே பின்பற்றுவதில் கொஞ்சம் ஏற்பட்ட ஒரு அசௌகரியம். யதார்த்தம் தானே, யதார்த்தம் தானே. பள்ளிக்கு தொலை வைக்க வரணும், மழையில் நம்ம வந்த ஒரு சின்ன அசௌகரியம் ஆனாலும் வரணும். இப்ப அது மாதிரி மலக்குகள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட கேட்கப்பட்டுச்சு, அல்லாஹ்வுடைய உத்தரவை நீங்கள் நிறைவேற்றதில்லை, உடனே நிறைவேற்றுவதில் ஏதேனும் அசௌகரியத்தை சந்தித்துள்ளீர்களா? ஆமா. யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை அவருடைய சகோதரர்கள் ஏமாத்தி கூட்டு வந்து கிணத்துல தூக்கி போட்டுட்டாங்க. நீங்க சொல்லுங்க, கிணத்துல தூக்கி போடுறதுக்கும் கிணத்தில் போய் விழுவதற்கும் எவ்வளவு நேரம் பிடிக்கும்? ஒரு முக்கால் மணி நேரம் பிடிக்குமா? ஒரு நிமிஷம் கூட பிடிக்காதுங்க. அது கனமான பொருள் இல்லைங்க. ஏதாவது பலூன் இழுவன்னா சரி கீழே போகும் மேல வரும் ஒரு மாதிரியா இருக்கும். கனமான பொருளை கீழே தூக்கி போட்டா ஒரு நிமிஷத்துல உள்ள போய் விழுந்துரும். யூசுப் அலைஹிஸ்ஸலாமை தூக்கி போடப்பட்ட பிறகு அல்லாஹ் தஆலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னானா, அத்ரிக் நபிக்கு, என்னுடைய நபியை போய் பிடி. அவர் இன்னும் நபியாக, ஆனா அல்லாஹ்வுடைய லௌஹுல் மஹ்ஃபூஸ்ல அவர் நபி, என்னுடைய நபியை போய் பிடிங்கன்னு சொன்னான். அங்க இருந்து அவங்க அவ்வளவு வேகமாக வந்து அப்படி யூசுப் அலைஹிஸ்ஸலாம பிடித்து ஒரு கல்லின் மீது வைத்தார்கள். குழந்தை அவர் ஒன்றும் பெரிய நபர் இல்லை, குழந்தை. அப்ப இது மாதிரி ஒரு சில நேரங்களில் அவர்களுக்கு அசௌகரியத்தை உணர்ந்திருக்கிறார்கள் சொன்னா நாம என்ன வழங்கணும்? அதே மாதிரி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய அந்த கழுத்தில கத்தியை வைத்து அறுக்க போறாங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். அதான் அந்த உங்களுக்கு தெரியும், உங்க குர்பானி நேரத்துல இன்ஷா அல்லாஹ் சொல்லுவோம். அந்த நேரத்துல அல்லாஹ் சொன்னானா, நீங்க போய் அந்த கத்தியை தட்டி விடுங்க. அவர் அவ்வளவு மைக்ரோ செகண்ட் சமயத்துல ஓடி வந்து அந்த கத்தியை தட்டி விட்டு அது இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து அல்லாஹ் தஆலா அங்கே இது பண்ண.
இப்படி பல்வேறு கட்டங்களில் மலக்குமார்கள் அல்லாஹ்வுடைய உத்தரவை உடனடியாக பின்பற்றுவார்கள். அதுல மாற்றம் செய்யறதே இல்லை. அதுல தலைவர்களாக இருப்பவர்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெற்ற 4 மலக்குகள் ஜிப்ரீல், மலைகளின் பொறுப்புதாரியாகிய மீகாயில், சூர் ஊதக்கூடிய பொறுப்புதாரியாகிய இஸ்ராஃபில், ரூபுகளை கைப்பற்றக்கூடிய இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம். இந்த 4 பேரும் நெருக்கம் பெற்ற மலக்குகள். எப்படி ஒரு அரசருக்கு நெருக்கமான சில ஆட்கள் இருப்பாங்க, மாதிரி அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுக்கு நெருக்கமான மலக்குகள் இந்த 4 பேர். அல்லாஹ் தஆலா குர்ஆன் ஷரீஃப்ல இந்த 4 பேரில 2 பேருடைய பெயரை அல்லாஹ் குறிப்பிட்டிருக்கான். ஜிப்ரீல், மீகாயில். ஜிப்ரீல் மன் கான அதுவல் லில்லாஹி வ மலாயிகத்திஹி வ ஜிப்ரீல வ மீகால. யார் மலக்குமார்களை எதிரியாக பார்ப்பார்களோ, குறிப்பாக ஜிப்ரீலை மீகாயிலை, ஏன் அவர்களுக்கு நெருக்கம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை அவன் சொன்ன பிரகாரம் வாழக்கூடிய தௌஃபீக்கை தந்தருவானாக. பிறரிடத்தில் எந்த விஷயங்களையும் ஆலோசனை செய்து அதில் வெற்றி அடைய அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.